அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்று நாம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் எண்பத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள கூடா நட்பு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எட்நூத்தி முப்பதாவது திருக்குறளை பற்றி இன்று நாம் அறியப் போகின்றோம். கூடா நட்பு என்பதற்கு பொருந்தாத நட்பினை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட நம்முடைய வள்ளுவர் அமைத்துள்ளார். இப்பொழுது நாம் எட்நூத்தி முப்பதாவது திருக்குறள் என்னவென்பதை கண்டு தெளிவடைவோம். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். பகைவரிடம் நட்பு கொள்ளும் காலம் வந்தால் முகத்தால் நட்பு கொண்டு மனத்தால் அதனை விட்டுவிட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், பகைவரிடம் நட்பு கொள்ளும் காலம் வந்தால் முகத்தால் அவரிடம் நட்பு கொண்டு மனத்தால் அந்த நட்பினை விட்டுவிட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, தீயவர்களின் நட்பினை நாம் எப்போதும் கொள்ளுதல் கூடாது. நல்ல நட்பினை ஆராய்ந்து தேர்வு செய்தால் எப்போதும் நமக்கு வாழ்வு வளமாகும். நன்றி, வணக்கம்.